Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட ஒரு சூப்பரான ஆர்ட் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான உங்களுக்கு வந்து ட்ரெண்டிங்கான சாரீஸ். இதுக்கு எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே நம்ம SPP சில்க்ஸில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாத்துக்குமே 50% வரைக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை இன்னும் நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. இதில் பாருங்களேன், கிளி வந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நல்லா ரிச்சான பார்டர். நீங்கள் வியர் பண்ணிங்கனாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்ஸு. இப்போ ஆடி தள்ளுபடியில் உங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே 10% வரைக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன ஆஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஊட்டியில் இருக்கீங்க, மேட்டுப்பாளையத்தில் இருக்கீங்க, துடியலூரில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம SPP சில்க்ஸோட எக்ஸிபிஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரமடை லாரி உரிமையாளர் சங்கம் அந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸிபிஷன் 1 வீக்காக நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு தான் அதோட லாஸ்ட் டேட். ஸோ நாளைக்கு வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸிபிஷன் இருக்குது. ஸோ வாங்காதவங்க நீங்கள் அங்கே விசிட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, கிட்ஸ் வேர்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாத்தோட கலெக்ஷன்ஸுமே அங்கே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அங்கே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கேயும் ஆடி தள்ளுபடியோட கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்க முடியும். சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த எக்ஸிபிஷனுக்கு நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காரமடையில் இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர் சங்கம் அந்த மண்டபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக விசிட் பண்ணி உங்களோட ஆடி தள்ளுபடி கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு வரலாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா இது மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே நான் காட்டியிருக்கேன். எல்லாமே ரேட்டோட காட்டியிருக்கேன். உங்களுக்கு வித் ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த சாரீக்கு இதுதான் ப்ளவுஸ் அப்படிங்கிறதையும் நான் காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வெளியூரில் இருந்தாலுமே ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு பாருங்கள், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.